Sri Yadhavabhyudayam sargam 1 slokam 56. அகர்த்தும் அகிலம் கர்த்தும் அந்யதா கர்த்தும் அப்யலம் சங்கல்ப ச சிவக்காலே சக்திலேஷ தாவகக. எதையும் செய்யாமல் இருக்கவோ அல்லது எதையும் செய்யவோ அல்லது மாற்றிச் செய்யவோ உனக்குத்தான் சக்தி உண்டு. உன்னுடைய சங்கல்பம்தான் அதற்கு மந்திரி போல. வேறு யாருக்கேனும் உனது சக்தியின் துளி இருப்பினும் அது செய்யும் பாடு சொல்ல இயலாது. அகர்த்தும் அகிலம் கர்த்தும் அந்யதா கர்த்தும் அப்யலம் சங்கல்ப ச சிவ காலே சக்திலேஷ சதாவகஹ.